siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து தன்னுடைய சவாரிக்கு கிளம்பும்போது அண்ணாமலை வேலை பார்க்குற ஸ்கூலுக்கும் அண்ணாமலையை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு சவாரிக்கு கிளம்பும்போது முத்து வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, அப்பா உங்கள் வேலை முடிஞ்சோடனே சொல்லுங்கப்பா, எனக்கும் வேலை முடிஞ்சிருச்சுன்னா நானே உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் எனக்கு நீ உதவி செஞ்ச வரைக்கும் போதும், நீயும் மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிக்கணும், அதுக்கு நீ முதல்ல உன் வேலையை பாரு, ஆட்டோவில் நான் வீட்டுக்கு வந்துடுவேன், என்னை பற்றி நீ யோசிக்காத முத்து, கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே முத்துவும், அப்பா மீனா ஆசை ஆசையாக சமைச்செல்லாம் கொடுத்துருக்கா, வேலை வேலைன்னு வேலையை மட்டும் பார்த்துட்ருக்காம நீங்கள் சரியாக சாப்பிடவும் செய்யணும், நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு கிளம்பும்போது அங்கே கார் பக்கத்தில் நின்றுட்டுருக்காரு முத்து. அவருக்கு ஒரு ஃபோன் வருதுன்னு பேசிகிட்டு இருக்க அந்த பக்கமாக இங்கே ரோகிணியோட பையன் கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் அதே ஸ்கூலுக்கு வரதை முத்து பார்க்குறாரு. என்ன இவங்கள பார்க்க கிறிஷோட பாட்டி மாதிரி இருக்கே, ஆனால் அவங்க ஊர்லலாம் இருந்தாங்க, இங்கே எப்படி அப்படின்னு யோசிச்ச முத்து அவங்க கிட்ட போய் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கிறிஷை பார்த்த உடனே இங்கே முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷம் வருது. நம்ம கிறிஷ் தான், கிறிஷோட பாட்டி அப்போ இங்கே வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டிக்கிட்ட முத்து போய் பேசுகிறாரு. முத்துவை பார்த்த உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணியோட அம்மா. உடனே இங்கே ரோகிணியோட அம்மாவும், என்ன முத்து தம்பி இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு இங்கே முத்துவை எதிர்பார்க்காததுனால இப்படி கேள்வி கேட்க, அதுக்கு முத்துவும் வேற ஒன்றும் இல்லை, என் அப்பாவும் இதே ஸ்கூலில் தான் வேலை பார்க்குறாரு, அவரை விட்டுட்டு அப்படியே சவாரிக்கு போகலாமேன்னு பார்த்தேன், கிறிஷை பார்த்த உடனே நீங்கள் என்ன இங்கேன்னு கேட்கறதுக்காக வந்தேன், ஆமாம் நீங்கள் ஊரில் தானே இருந்தீங்க, இப்போ எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, என் பொண்ணு இங்கே வேலை பார்க்குறா, எங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா, நாங்கள் கொஞ்ச நாளாக இங்கே தான் இருக்கோம், இந்த ஸ்கூலில் தான் என் பேரனும் படிக்கிறான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்ல, சரிம்மா நீங்கள் இங்கே வந்த உடனே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, மீனா கிறிஷை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டா, நீங்கள் ஊர்லேருந்து வந்த உடனே இந்த விஷயம்லாம் தெரியாமல் உங்களை பார்க்க உங்கள் ஊருக்கு நாங்கள் 2-3 தடவை போயிருந்தோம், ஆனால் நீங்கள் எங்கே போனீங்க என்னன்ற விவரம் அங்கே இருந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கே ஒழுங்காக தெரியல, ஆனால் பரவாயில்ல இன்னைக்காவது கிறிஷை பார்த்தோமே, டே கிறிஷ் உனக்கு மீனாத்தையை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கான்னு கேட்க, ஆமாம் முத்து மாமா நீங்கள் அவங்களையும் ஒரு நாள் கூட்டிகிட்டு வாங்க, நான் மீனாத்தைக்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் கிறிஷை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, கிறிஷை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிற. இங்கே முத்துவால் எந்த பிரச்சனையும் ரோகிணிக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு ரோகிணியோட அம்மா ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. மறுபடியும் இங்கே கிறிஷை ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்த இங்கே ரோகிணியோட அம்மா இதை பற்றி ரோகிணி கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. இன்றைக்கி முத்து தம்பி கிறிஷோட ஸ்கூலுக்கு வருவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் முத்து தம்பி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு நான் எங்கே இருக்கேன் அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னு நினச்சாரு. எப்படியோ முத்து தம்பி பேசின எதுக்குமே சரியாக பதில் சொல்லாமல் சமாளிச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டேன் கல்யாணி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரோகிணி ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. என்னம்மா இது, யாருக்கு இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அந்த முத்துவே உங்களையும் கிருஷையும் பார்த்துட்டானே. இனி தினமும் கிருஷை பார்க்க போறேன்னு அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு கிருஷை பற்றி அங்கே எல்லார்கிட்டையும் விசாரிச்சா உண்மை முத்துவுக்கு தெரிய வந்துருமேமா, நான் வசமாக மாட்டிப்பேனே, என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ எல்லாம் நடந்துருச்சு. இதுக்கு தான் நான் முன்கூட்டியே சொன்னேன், கிருஷை வந்து எங்கள் மாமா ஸ்கூலுக்கு வர அன்னைக்கு நீ வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாதன்னு. நீ எதுக்காகம்மா இன்னைக்கு கிருஷை ஸ்கூலுக்கு அனுப்புன அப்படின்னு கேட்க, நீ என்ன சொன்ன, புதன்கிழமை மட்டும்தான் என் மாமா ஸ்கூலுக்கு வருவாருன்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை சம்மந்தி வருவாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் எப்பயும் போல கிருஷ ஸ்கூலுக்கு அனுப்புனேன். இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு எனக்கும் தெரியாதுல்ல கல்யாணி. நான் என்ன வேணும்னா இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணியோட அம்மா. நீ ஃபோனை வைமா, நீ ஃபோன் பண்ணாலே இப்படி தான் எனக்கு பதட்டமாகவே இருக்குது, என்ன நடக்க போதோ தெரியல. முத்துவும் மீனாவும் ஏற்கனவே என் மேலே ரொம்ப சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது உண்மையை கண்டுபிடிக்கணும்னு முத்து அங்கே மறுபடியும் ஸ்கூலுக்கு போனால் நான் வசமாக மாட்டிப்பேம்மா, நான் அப்புறமா வந்து உன்னை பார்க்குறேன், நிறைய வேலை இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருந்த ரோகிணி ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ரோகிணியோட அம்மா நினைக்கிறாங்க, ரோகிணி என் மேலே கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை, இவ பேசாமல் தனக்கு கல்யாணமான உண்மையவும் கிறிஷ் தான் தன்னுடைய பையன்ற உண்மையவும் அங்கே சம்மந்தி வீட்டில் சொல்லியிருந்தா எதுக்காக அந்த ரோகிணி ஒவ்வொரு நாளும் இப்படி பயந்துட்டு இருக்கணும்? முத்து மீனா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் அந்த ரோகிணி தான் யாரையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, என்ன செய்யணும் தெரியல. நிறைய பொய் சொல்லி மனோஜ் தம்பியை கல்யாணம் பண்ணியிருக்க ரோகிணி என்னைக்கு வசமாக மாட்டிப்பாளோன்னு ரோகிணி மாதிரியே நானும் ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ரோகிணியோட அம்மாவும் நினைக்கிறாங்க. மனோஜோட கடையில் அங்கே நின்றுட்டு இருந்த ரோகிணி எந்த வேலையும் செய்யாமல் தன்னுடைய அம்மா சொன்னதையே நினச்சிட்டு இருக்க அங்கே வந்த மனோஜும், என்னாச்சு ரோகிணி, இவ்வளோ நேரம் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்த, இப்போ யாரோ ஃபோன் பண்ணாங்க, உடனே எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, நீ ரொம்ப சோகமாக இருக்கியே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மனோஜ் கேள்வி கேட்க, அண்ணாமலை மாமாக்கோ இந்த முத்துவுக்கோ என்னை பற்றின உண்மை மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது, அப்படி தெரிஞ்சா மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையே எனக்கு இல்லாமல் ஆயிருமே, அதுக்காக தானே என் பையனை பற்றின உண்மையை கூட இத்தனை மாசமாகியும் நான் மனோஜ் கிட்ட சொல்லாமல் இருக்கேன். மனோஜ் கேட்குற கேள்விக்கு என்னன்னு சொல்கிறது, நான் ஏற்கனவே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன், இந்த முத்துவால் நான் வசமாக மாட்டிப்பேனோ அப்படின்ற பயம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்ச ரோகிணியும் இங்கே மனோஜை சமாளிக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்லர்லேருந்து தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அங்கே நிறைய கிளைண்ட் வந்திருக்காங்களாம், நான் போயே ஆகணும், நான் கிளம்பட்டுமா மனோஜ், என்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சுட்டேன், வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டேன், நான் நாளைக்கு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுவும் பேசாமல் பார்லரில் தனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புன ரோகிணி பேசாமல் அம்மாவை போய் பார்க்கணும், என்ன ஏதுன்னு கொஞ்சம் பேசணும், அம்மாவாலையும் கிருஷாலையும் நான் என்னைக்கும் மாட்டிக்க கூடாது, ஆனால் அம்மா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்காங்க, அம்மாவை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினச்ச ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட இதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்ல, அதுக்குடனே வித்யாவும், நீ அப்போ பார்லருக்கு போகலையா, இன்னைக்கு மட்டும் முத்து உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிருந்தா அவ்வளவுதான், பரவாயில்ல, உங்கள் அம்மா உனக்கு உதவி செய்ய முத்துக்கிட்டையும் உங்கள் மாமா அண்ணாமலைக்கிட்டையும் நல்லா தான் சமாளிக்கிறாங்க, நீ போய் முதல்ல உங்கள் அம்மாவை பார்த்துட்டு வா, நீ பேசின பேச்சால அவங்களும் மனசு வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க, நீயும் இப்படி பதட்டமாகவே இருந்துட்டுருக்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க வித்யா. தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக ரோகிணி இங்கே கிறிஷையும் அவங்க அம்மாவையும் பார்க்கறதுக்காக அங்கே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கிறிஷையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த இங்கே ரோகிணியோட அம்மா கிறிஷுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்க அந்த சமயம் ரொம்ப கோவமாக போன ரோகிணி, அம்மா என்னம்மா நினச்சிட்ருக்கீங்க நீங்கள்? நான் சொன்ன எதையுமே நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? என்ன ஆச்சு கிறிஷ் உனக்கு? முத்துவை பார்த்த உடனே அவங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டுட்டு முத்து வாங்கி கொடுத்ததெல்லாம் நீ வாங்கிக்கிட்டியா? என்ன சொல்லியிருக்கேன்? முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் நீ பேசக்கூடாது, அவங்களே உன்னை பார்த்தாலும் அவங்கள நீ கண்டுக்க கூடாதுன்னு சொன்னால் முத்து வாங்கி கொடுத்ததெல்லாம் நீ வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பதில் பேசாமல் பயந்து போய் நிற்கிறான் கிறிஷ். உடனே இங்கே ரோஹிணியோட அம்மாவும், போதும் ரோகிணி, 4-5 நாள் கழிச்சு கிறிஷை பார்க்க வந்திருக்க, சந்தோஷமாக பேசுவேன்னு பார்த்தா வந்த உடனே என் பேரனை திட்ட ஆரம்பிச்சிட்டேன். நீ இங்கே தினமும் வந்து கிறிஷ்கிட்ட பாசமாக பேசியிருந்தா அம்மா பாசம் என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் முத்து மீனாவை பார்த்த உடனே சந்தோஷத்தில் அவங்க கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறான். இதில் என்ன தப்பு இருக்குது? நீ செஞ்ச தப்புக்கு கிறிஷை திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்ன கேள்வி கேட்குறியே? ஆமாம், உன் மாமா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறது உனக்கு தெரிஞ்சா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமே. கிறிஷை நான் வீட்லேயே வச்சுருந்துருப்பேன், ஸ்கூலுக்கும் அனுப்பியிருக்க மாட்டேன். உன் பையன் மேலே உனக்கே பெருசாக அக்கறை இல்லை, இதில் வந்த உடனே என்னையும் கிறிஷையும் வேற திட்ட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் பொறுமையாக பேசு. இப்படி பேசினா உனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இல்லை முத்து மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு உன்னை பற்றின உண்மையை அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக உனக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் நீ ஏன் பயந்து போய் நிற்கணும் அப்படின்னு கேட்க, அம்மா போதுமா, நீங்களே என்னை பற்றின உண்மையை முத்துக்கிட்ட சொல்லிடுவீங்க போலயே. முத்து மீனா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவங்க கிடையாது. எப்போ என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கலாம், என்னை அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு ஒவ்வொரு நாளும் சந்தேகப்பட்டு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நானே போய் உண்மையை சொல்லணுமா? தேவையே இல்லைம்மா. நீங்கள் என்னை விட முத்து மீனா மேலே தான் ரொம்ப பாசம் வச்சுருக்கீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. என் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பும் அக்கறையும் இல்லை. அப்படி இருந்திருந்தா எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நீங்கள் செஞ்சு வச்சுருப்பீங்களா? இல்லை என் வாழ்க்கையை தான் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுருப்பீங்களா? நான் இப்போ மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்கிறது என்னால் தான். ஆனால் இந்த வாழ்க்கையிலையும் நான் ரொம்ப பதட்டமாகவும் பயந்துக்கிட்டே யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு காரணம் நீங்கள் எனக்கு செஞ்சு வச்ச அந்த கல்யாணம் தாம்மா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி ரோகிணி பேசும்போது உடனே ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, உன் மனசை வேதனைப்படுத்தணும்னு நான் இப்படியெல்லாம் பேசல. ஆனாலும் உன் பையனை பற்றியும் நீ தெரிஞ்சுக்கணும்ல. அவன் எத்தனை நாள் தான் இப்படியே ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் இருக்க முடியும்? உன் மாமா அங்கே ஸ்கூலுக்கு வருவாருன்னு பார்த்துக்கிட்டு, இல்லை முத்து மீனா கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அவனும் நல்லா படிக்கணும் பெரிய ஆள் ஆகணும்னு நீ ஆசைப்படுறல, அப்படி நீ நினச்சேன்னா உன்னை பற்றின உண்மையை சீக்கிரமாகவே சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொன்னாதான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இப்படி நீயும் இங்கே நாங்களும் பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. அதை சொன்னால் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. இன்னொரு தடவை இப்படி எந்த விதமான தப்பும் நடக்காம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணி அழுதுட்டு இருக்கும்போது சமாதானப்படுத்துகிறாங்க ரோகிணியோட அம்மா. உடனே கிறிஷும், அம்மா நீங்கள் அழாதீங்கம்மா, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன். இனி முத்து மாமாவோ இல்லை மீனா அத்தையோ வந்தா அவங்கக்கிட்ட நான் பேசவும் மாட்டேன், அவங்க எனக்காக வாங்கித்தர எதையும் நான் வாங்கவும் மாட்டேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் செஞ்சதும் தப்பு தானம்மா அப்படின்னு சொல்ல இங்கே கிறிஷை பார்த்து பதில் பேச முடியாமல் கிறிஷ் எவ்வளோ பாசத்துக்காக இங்கே இருக்கிறான் அப்படின்றதையும் ரோகிணி புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. உடனே முத்து வாங்கி தந்த ஒவ்வொரு பொருளையும் அங்கே வந்து ரோகிணி கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களாம்மா முத்து மாமா என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு, நான் வேண்டான்னு தான் சொன்னேன், ஆசை ஆசையாக எனக்காக வாங்கி கொடுத்தாங்க, அதனால தான்மா இந்த முத்து மாமாவையும் மீனா அத்தையவும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா என்கிட்ட சொல்லாமல் நீ வந்து இனிமேல் கிருஷ்ணன் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாத, நான் மாமா வந்து ஸ்கூலுக்கு போகிறாரா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமா நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கிரிஷும் இங்கே ரோஹிணி கிட்ட நல்லபடியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து கிரிஷும் ரோஹிணியும் ஒன்றா இருந்து அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ரோஹிணியோட ஃபோன் எடுத்து கிரிஷ் வந்து விளையாண்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோஹிணியோட ஃபோனில் கிரிஷும் அவங்க பாட்டியும் ஒன்றா சிரிச்சிட்ருக்க ஃபோட்டோ எல்லாத்தையுமே எடுத்துட்ருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோஹிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னதான் இங்கே கிரிஷ் மேலே கோவப்பட்டாலும் கிரிஷோட சந்தோஷம்தான் முக்கியம்னு எனக்கு தோணுது. ஆனாலும் இந்த முத்து மீனா தான் வேணும்னே ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சிட்ருக்காங்க. என்னைக்கு நான் மாட்ட போகிறேனோ தெரியல அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே கிரிஷ் ரோஹிணி கிட்ட, அம்மா நான் ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுத்து பேசுவீங்கல்ல, இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு கதை சொல்லணும், நீங்கள் கதை சொன்னாதான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக கிரிஷ், நீ அம்மா இப்படி பேசிட்டேனேன்னு நீ கவலைப்படக்கூடாது, நீ நல்லா படிக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் ஊரில் இருந்து உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆனால் உங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸ்ருதியும் ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு சேர்ந்ததால் ரெண்டு பேரும் அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலையை முடிச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து வீட்டுக்கு வரதை விஜயா கவனிச்சுட்டு ஸ்ருதியை கேள்வி கேட்குறாங்க. என்ன ஸ்ருதி, வர வர நீ வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக வரியே, எப்போ போகிற, வேலையிலேருந்து எப்போ வரேன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இந்த வீட்டில் உனக்கு மாமியாராக இருக்க என்கிட்ட சொல்லிக்காம போகிற, வர வர இந்த மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீயும் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வர அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே அண்ணாமலையும், ஆமாம்மா ஸ்ருதி, நீ தான் சீக்கிரமாக வந்துருவியே, ரவி தான் ரொம்ப நேரம் கழிச்சு வருவான், இப்போ என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை அங்கிள், நானும் இங்கே ரவி வேலை பார்க்குற ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன். ரவி எப்பயுமே ரெஸ்டாரண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு வர ரொம்ப நேரமாயிருது, எங்களால் வீட்டில் பேசிக்கவும் முடியல, சந்தோஷமாக இருக்கவும் முடியல, ரவி கூட நேரம் செலவழிக்கவும் முடியல. அதனால தான் இங்கே ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் நான் வேலைக்கு சேர்ந்தா என்னால் முடிஞ்ச அளவு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம், அப்பப்போ பார்த்து பேசிக்கலான்ற ஒரு காரணத்துக்காக தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜயாவும், என்னம்மா ஸ்ருதி இது, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, வசதி வாய்ப்போடு வாழ்ந்திருக்க, நீ சொன்னால் உங்கள் அப்பா உனக்கு அவருக்கு இருக்கிற எல்லா சொத்தையும் எழுதி வச்சிருவாரு, நீ வேலைக்கு போகிறதே அவசியம் இல்லைன்னு உன் அம்மாவும் அப்பாவும் நினைக்கும் போது, அதுவும் இந்த ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் நீ வேலை பார்க்குறேன்னு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். என்ன ரவி, நீ இதெல்லாம் ஸ்ருதிக்கிட்ட சொல்ல வேண்டாமா, புரிய வைக்க வேண்டாமா, இதெல்லாம் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. உடனே ரவியும், இல்லைம்மா நான் இதை பற்றி ஸ்ருதிக்கிட்ட பேசினேன், ஸ்ருதியே விருப்பப்பட்டதான் வேலைக்கு சேர்ந்தாலே தவிர்த்து நான் யாரையும் கண்டிப்பாக வேலைக்கு சேரணும்னு சொல்லலை. என்ன ஸ்ருதி, அம்மா கேட்குறாங்கல்ல, பதில் பேசாமல் நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் செய்கிறேன். இதை மற்றவங்க கிட்டலாம் நான் கேட்டு தான் செய்யணுன்ற அவசியம் எனக்கு இல்லையே. அதனால தான் இனிமேல் நான் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு ரவியோட ரெஸ்டாரண்ட்லேயும் வேலையை முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வர ரொம்ப நேரமாயிரும். என்னை பற்றி நீங்கள் யாரும் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு விஜயாவை பார்த்து சொல்லிடுறாங்க ஸ்ருதி. இதெல்லாம் விஜயாவுக்கு பிடிக்காததுனால ஸ்ருதி மேலே ரொம்பவே கோவம் வருது. உடனே ரவியை கூப்பிட்டு திட்டுறாங்க. என்ன இந்த ஸ்ருதி இப்படி சொல்லிட்டு போறா? ஓ மாமியாருக்கு இதெல்லாம் தெரிஞ்சா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க ரவி? இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை. ஸ்ருதி கிட்ட சொல்லி புரிய வச்சு நாளையிலேருந்து வீட்டுக்கு சீக்கிரமாக வர சொல்லு. அவ எப்போ வேலைக்கு போறா எப்போ வீட்டுக்கு வரான்றது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு இந்த மீனா மதிப்பு தரதில்லை, அதே மாதிரி தான் ஸ்ருதியும் நடந்துக்கிறா அப்படின்னு ஸ்ருதியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் ஸ்ருதி அதை எதையுமே கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. மீனா கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே மனோஜையும் ரோஹிணியவும் சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஸ்ருதியும் ரவியும் சாப்பிட வராங்க. இப்படி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே வந்த விஜயா, என்ன மீனா இது, எல்லாரும் சாப்பிட வந்துட்டாங்க, கொஞ்சமாவது எனக்கு மதிப்பு தரணும்னு என்னை வந்து கூப்பிட்டியா நீன்னு கேட்க அண்ணாமலை சொல்கிறாரு. ஏன் மீனா கூப்பிட்டாதான் நீ சாப்பிட வருவியா? பசிச்சா சாப்பிட வரணும்னு உனக்கு தெரியாதா என்ன? மீனா வீட்டு வேலையை செய்கிறதே பெருசு, இதில் ஒவ்வொருத்தரையும் வந்து கூப்பிட்டு சாப்பாடை பரிமாறி மிச்சம் இருக்கிறத தான் மீனா சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏன் அவளும் இங்கே எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிடணும்னு மீனாவுக்கு தோணாதா? மீனாவையும் முத்துவையும் நீ எல்லாம் எப்போ தான் புரிஞ்சுக்க போறியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பசி எடுத்தா வந்து சாப்பிடு, இல்லைன்னா அமைதியாக போய் ரெஸ்ட் எடு, தேவையில்லாமல் மீனாவெல்லாம் இப்படி பேசாத அப்படின்னு அண்ணாமலை எப்பயும் போல் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படியே இருக்கும்போது ரோகிணி இங்கே முத்து வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்குமோ தெரியலையே, இல்லை முத்துவுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமா அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டமாக யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ரோகிணிக்கு கிறிஷ் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அம்மா கிட்ட சொன்னேனே, இன்னைக்கு நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவேன், அம்மா எனக்கு கதை சொல்லணும்னு சொல்லி தானே அனுப்புனேன், அம்மா இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணலை, நாம் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசித்த கிறிஷ் அங்கே ரோகிணியோட நிலமையை புரிஞ்சிக்காம எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால் ரோகிணி ஃபோனை சாப்பிட்டுட்ருக்க டைனிங் டேபிளுக்கு பக்கத்தில் வைக்காமல் அந்த சைடு ஓரமாக வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஃபோனை எடுக்காமல் மறந்துட்டு அப்படியே மனோஜ் கூட பேசிக்கிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே ரொம்ப நேரமாக உட்காந்து பேசி சிரித்து சாப்பிட்டுட்ருக்க இங்கே மீனாவும் ஸ்ருதியும் ரொம்ப நேரமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறத முத்து கவனிச்சுட்டு, என்ன பலகுரலே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க போல் அப்படின்னு கேட்க, வேற என்ன முத்து, மீனாவுக்கு இவ்வளோ பெரிய திறமை இருக்குன்னு விஜயா அத்தைக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கும். இனி மீனாவை பற்றி அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. மீனாவை பற்றி பேசினாலே நீங்களும் நானும் சப்போர்ட்டுக்கு வரோன்னு தெரிஞ்சுக்கிட்டு மீனா அத்தை பயந்து போய் இருக்காங்க. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரி நான் இப்போ வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த சமயம் சாப்பிட்டு முடிச்ச ஸ்ருதி அங்கே ரோகிணியோட ஃபோன் வெளியில் இருக்கிறத கவனிக்கிறாங்க. பார்த்தீங்களா, ரோகிணி மறந்து போய் ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அங்கேயே வச்சிருங்க ஸ்ருதி, நாம் அவங்க ஃபோனை எடுத்தால் கூட விஜயாத்தை வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு மீனா சொல்ல ஃபோனை திருப்பி பார்க்குறாங்க. இங்கே கிறிஷோட ஃபோட்டோவோட கிறிஷ் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். கிறிஷோட ஃபோட்டோ அதில் வரதை பார்த்த உடனே ஸ்ருதிக்கு ஒன்றுமே புரியாமல், மீனா இங்கே பாருங்களேன், இந்த பையனை நீங்கள் தானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அவன் ஃபோட்டோவோட அவன் ஃபோன் பண்ணுறதும் ரோகிணியோட ஃபோனில் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அப்போ இந்த பையனை ரோகிணிக்கு தெரியுமா? இவங்க அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுகிறாங்களா என்ன? வீட்டுக்கு இந்த பையனும் இவங்க பாட்டியும் வந்தால் யாருன்னே தெரியாமல் கண்டுக்காம தானே இருப்பாங்க ரோகிணி. இப்போ இந்த பையன் எதுக்கு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு ஸ்ருதி சொல்லிகிட்டே இருக்கும்போது மீனாவுக்கு ஒரு பக்கம் சந்தேகம் வருது. ஒன்றுமே புரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. உடனே மீனாவும், இது எதுக்கு நமக்கு தேவையில்லாத பிரச்சனை, ஃபோனை கொண்டு போய் ரோஹிணி கிட்ட கொடுங்க முதல்ல அப்படின்னு சொல்ல ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரிய வேண்டாமா? அது மட்டும் இல்லாமல் இந்த பையன் எதுக்கு அதுவும் இப்போ ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான்னு எனக்கு உண்மை தெரியணும், நான் கண்டிப்பாக அந்த ஃபோன் எடுத்து பேச தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணி எதுவுமே பேசாமல் இருக்க அங்கே கிரிஷ் தன்னுடைய அம்மா ரோஹிணி தான் ஃபோன் எடுத்து பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு, அம்மா என்னம்மா எத்தனை முறை ஃபோன் பண்ணுறது, இன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு வந்தப்போ நான் சொன்னேனா இல்லையா, நீங்கள் கதை சொன்னாதான் நான் தூங்குவேன்னு, நீங்கள் என்னை பற்றி வர வர யோசிக்க மாட்டேங்கிறீங்கம்மா, அதனால தான் நானே ஃபோன் பண்ணேன். அம்மா நீங்கள் எனக்கு கதை சொல்கிறீங்களாம்மா, என்னம்மா அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு கிரிஷ் ரொம்ப பாசமாக ரோஹிணியை அம்மானை கூப்பிட்டுக்கிட்டே ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கிறான். இதெல்லாம் கேட்க கேட்க இங்கே ஸ்ருதி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனாவையும் கூப்பிட்டு, இதெல்லாம் கேளுங்க, அந்த பையன் என்ன பேசுகிறான்னு பாருங்க, ரோஹிணியை அம்மானை கூப்பிடுறான், இந்த பையனோட அம்மா அப்போ ரோஹிணி தானா? கிறிஷை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்த ரோஹிணி ஏன் பொய் சொல்லி நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க, கிறிஷோட அம்மா இந்த ரோஹிணி தானா அப்படின்னு மறுபடியும் ஸ்ருதி கேட்டுட்ருக்க இங்கே அந்த ஃபோனில் கிறிஷ் பேசுகிற எல்லாத்தையுமே இங்கே மீனாவும் கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மீனாவுக்கு என்ன சொல்லனே தெரியாமல் இருக்க அங்கே முத்துவும் வந்துடுறாரு. ரோகிணியோட ஃபோனில் பேசின கிறிஷ் மூலமாக எல்லாத்துக்குமே உண்மை தெரிய வருது. ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான், அவங்களுக்கு அம்மாவும் இருக்கிறாங்க. எல்லாரும் பக்கத்து ஊரில் இருக்கும்போதே ரோஹிணி தனக்கு அம்மா இல்லைன்னு பொய் சொல்லி தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அப்பா மலேசியாவில் இருந்தார், சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு இப்படி சொல்லி சொல்லியே குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்ற உண்மை எல்லாருக்குமே தெரிய வர உடனே முத்து மீனா கிட்ட, பாத்தியா மீனா இந்த பார்லலம்மா என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போதே ஃபோனை எடுத்துகிட்டு போன ஸ்ருதி அங்கே ரோஹிணியை கூப்பிடுறாங்க. ரோஹிணி வெளியில் வாங்க அப்படின்னு சொல்ல ரோஹிணி வந்துட்டு, என்ன ஸ்ருதி சாப்பிட்டாச்சு, நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா இப்போ என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்க, நீங்கள் கோவப்படக்கூடாது ரோஹிணி, நாங்கள் எல்லாரும் தான் கோவப்படணும், இந்தாங்க உங்கள் ஃபோன் அப்படின்னு கொடுக்குறாங்க. என் ஃபோன் எதுக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்கும்போது, உங்கள் ஃபோனை நான் எடுக்க போய் தான் உண்மை என்னன்னே தெரிய வந்தது அப்படின்னு பேச அங்கே விஜயாவும் அண்ணாமலையும் வந்து நிற்கிறாங்க. உடனே விஜயா, என்ன ஸ்ருதி என் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, இங்கே எதுக்கு தேவையில்லாமல் ரோஹிணி கிட்ட பிரச்சனை செஞ்சுட்ருக்க, என்ன அந்த மீனாவும் முத்துவும் சொல்லி கொடுத்து இப்படியெல்லாம் நீயும் நடந்துக்கிறியான்னு கேட்க, யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் நல்லா படிச்சிருக்கேன், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, உங்கள் மருமக ரோஹிணி செய்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க, அவங்க பொய் சொன்னாலும் அதுதான் உண்மைன்னு சொல்கிறீங்க, ஆனால் ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மை தெரிஞ்சுதான் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா அப்படின்னு இங்கே ரொம்ப கோபமாக இருந்த ஸ்ருதி விஜயாவை கேள்வி கேட்க, அதுக்கு விஜயாவும், என்னது ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாயிருக்கா, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், என்ன ஸ்ருதி சொல்கிறது உங்களுக்கு புரியலையா, ரோஹிணிக்கு கல்யாணமான உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் ஸ்ருதி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு இங்கே திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், முத்து என்ன தேவையில்லாமல் நீ மீனா ஸ்ருதின்னு எல்லாரும் வந்து பிரச்சனை செய்கிறீங்களா? யாரை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ஏன் ரோகிணியை பற்றி யாராவது தப்பாக பேசினா சும்மா இருக்க மாட்டேன். அம்மா அதெல்லாம் சரியாக விசாரிச்சு தான் ரோகிணி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ரோகிணி எங்களை அப்படி நம்ப வச்சு ஏமாத்தணுன்ற எந்த அவசியமும் கிடையவே கிடையாது. ரோகிணி சொல்லு ரோகிணி, இவங்க பேசுறதெல்லாம் தப்புன்னு நீயே சொல்லு ரோகிணி அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. கண் கலங்கி நிற்கிற ரோகிணி பதில் பேசாமல் இருக்க உடனே அண்ணாமலையும், ஏமா ஸ்ருதி எதை வச்சுமா சொல்கிற, ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னுட்டு, ஆமாம் எப்படி தான் இந்த உண்மை உனக்கு தெரிய வந்தது அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை மாமா, ரோஹிணி ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க. ரோஹிணிக்கு ஃபோன் வந்துட்டே இருந்ததுன்னு எடுத்து பார்த்தா நம்ம வீட்டுக்கு வருவான்ல ஒரு சின்ன பையன் கிரிஷ், அவன் ஃபோட்டோ போட்டு ஃபோன் வந்தது. என்ன ஏதுன்னு எடுத்து நான் தான் பேசினேன், தன்னுடைய அம்மா தான் பேசுகிறாங்கன்னு ரோஹிணியை அவ்வளோ அழகாக அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே, எனக்கு கதை சொல்லுங்கம்மா, இன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கல்ல, நீங்கள் கதை சொன்னாதான் நான் தூங்குவேன்னு கிரிஷ் ரொம்ப சந்தோஷமாக ரோஹிணி கிட்ட பேசுகிறதா நினச்சி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு உண்மை என்னன்னே தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் நீ கவலைப்படாதம்மா, உன்னை பற்றின உண்மை என்றைக்கும் என்னாலேயோ பாட்டியாலேயோ யாருக்குமே தெரியாது. முத்து மாமாவும் மீனாத்தையும் ரொம்ப நல்லவங்க, அவங்கள நீ தப்பாக நினைக்காதம்மா அப்படின்னு கிரிஷ் ரோஹிணி கிட்ட பேசுறதா நினச்சி எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான். அப்பதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்தது. இதெல்லாம் இல்லவே இல்லைன்னு ரோஹிணி பொய் சொல்வாங்கன்றதுக்காக தான் கிரிஷ் பேசிகிட்டு இருக்கும்போதே அது எல்லாத்தையுமே நானும் ஆதாரமாக எடுத்து வச்சுருந்தேன். வேணும்னா ரோஹிணி கிட்ட கிரிஷ் பேசுகிறதா நினச்சி பேசின எல்லாத்தையுமே கேளுங்க, கிரிஷ் எவ்வளோ தெளிவாக பேசியிருக்கான்னு உங்களுக்கே புரிய வரும் அப்படின்னு கிரிஷ் பேசின எல்லாத்தையுமே ஆதாரத்தோட எல்லாருக்குமே போட்டு காமிக்க கிரிஷ் பேசுகிறதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது கிரிஷ் தான் ரோகிணியோட பையன். இத்தனை நாள் ரோகிணி எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்க பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்கன்ற உண்மை தெரிய வந்த உடனே இங்கே ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதி சொல்கிறாங்க, போதுமா ரோகிணி, இனியும் பொய் சொல்லி ஏமாத்தலாம், நான் சொன்னது எல்லாமே பொய்ன்னு நீங்கள் நடித்து எங்களை ஏமாத்தலாம் நினச்சோம், அப்புறம் நானே உங்களை சும்மா விட மாட்டேன். விஜயாத்த கோவத்தில் பலார்னு வெளுத்து வாங்கின மாதிரி அப்புறம் நானும் செய்ய வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் இப்போ உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அது மட்டும் இல்லாமல் விஜயாவையும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் பணம் தான் முக்கியம்னு ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க, மீனாவை அந்த பேச்சு பேசுனீங்க, இப்போ மீனாவும் முத்துவும் அவங்கள ஏமாத்துனாங்க, நீங்கள் நம்பிட்டு இருந்த ரோஹிணி தானே ஏமாத்திருக்காங்க, இப்போ என்ன செய்ய போறீங்க, இல்லை இப்போ என்ன தான் பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு விஜயாவை கேள்வி கேட்க விஜயா ரோஹிணியால் அவமானப்பட்டு ஸ்ருதி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் நிற்கிறாங்க. உடனே ரோஹிணியும் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, அதுக்கு விஜயா, பாத்தியா இந்த ஸ்ருதியெல்லாம் என்ன கேள்வி கேட்குற, அப்படி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க, அம்மாவே இல்லைன்னு சொன்னேன், உனக்கு அம்மா பையன்னு ஒரு குடும்பமே இருக்காங்க, அதுவும் பக்கத்தூரில் தான் இருந்திருக்காங்க, இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திட்டல, அப்பா இருக்காரு, மலேசியா மாமா மூலமாக நிறைய சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி என்னையும் மனோஜும் இப்படி ஏமாற்றி அவமானப்படுத்தி நிற்க வச்சிட்டல, நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க உனக்கு எந்த தகுதியுமே இல்லை அப்படின்னு விஜயா ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே ரோஹிணி, ஆமாம் ஸ்ருதி சொன்னது எல்லாமே உண்மைதான், கிரிஷ் என்னோட பையன்தான். இத்தனை நாள் இந்த உண்மையை நான் மறைச்சதுக்கு காரணம் மனோஜ் கூட இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான். ஆனால் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் கிறிஷையும் இதே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சதுனால தானே உண்மையை சொன்னீங்க, இதை நீங்கள் முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம், நாங்களாவது மன்னிச்சு உங்களுக்கு உதவி செஞ்சுருப்போம். ஆனால் நீங்கள் எங்களை மட்டும் இல்லை, உங்கள் மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சுருந்த மனோஜையும் இங்கே விஜயாத்தையும் ஏமாத்திருக்கீங்க. இப்போ கூட ஸ்ருதி சொல்லும்போது உங்கள் மேலே தான் நானும் நம்பிக்கை வச்சு நம்பாமல் இருந்தேன். கிரிஷ் பேசுனதுக்கு அப்புறமா தான் எனக்கே என்ன உண்மைன்னு புரிய வந்தது. இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரோஹிணி இவ்வளோ பெரிய உண்மையெல்லாம் மறைச்சிட்டு அப்பப்போ எனக்கும் என் குடும்பத்துக்கும் எவ்வளோலாம் பிரச்சனை செஞ்சுருக்கீங்க. அதனால தான் இப்போ நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. உங்களுக்கு எங்களால் எந்த உதவியும் செய்யவே முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்ருதி மூலமாக உண்மை தெரிஞ்சதால இங்கே ரோஹிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. விஜயா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரோகிணியை நான் அவ்வளோ நம்பியிருந்தேன், ரோகிணியால் தான் மனோஜுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுன்னு நினச்சேன். என் பையன் வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு என்னையும் ஏமாத்திட்டாலே இந்த ரோகிணி. இனி மீனாவையும் இந்த ஸ்ருதியவும் கையில் பிடிக்க முடியாதே, இனி என்னை இவங்க அப்பப்போ அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களே, இப்படி நான் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணமே இந்த ரோகிணி தான் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.